இன்னும் இப்பையும் சொல்றேன், தென் மாவட்டத்தில் திருப்பரங்குன்ற மலையை வச்சு மிகப்பெரிய வன்முறை நடக்க போகுது. ஒரு வழிபாட்டு தலமா இஸ்லாமியர்கள் ஒரு வழிபாடா நடத்திக்கிட்டு இருந்த, ஆடு கோழி வெட்டி நடத்திக்கிட்டு இருந்த அந்த சிக்கந்தர் மலையை இல்ல இது வந்து முருகன் மலை, கந்தன் மலை, இது காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு, அது இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா உளவுத்துறை ஃபெயிலியர். மதுரை மாவட்ட உளவுத்துறை, காவல்துறை, மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா
இல்ல, ஆனா நீதிமன்றம் வந்துட்டு அனுமதி கொடுத்த உடனே திரள்றதுங்கிறது வந்து மக்கள்கிட்ட அந்த உணர்வு இருக்கு தானே?
ஆபத்து. அங்க உள்ளவங்க வரலங்க, மதுரையில உள்ளவங்க யாரும் வரல, வெளியூர்ல வந்திருக்காங்க பூரா.
அப்புறம்
நான் சொல்றேன், மதுரையில இருந்து போனா 200 பேர் தான் இருப்பாங்க. நான் ஒண்ணு
ஸோ ஒரு பயந்து தான் அந்த மாதிரி பண்றாங்க.
சொல்லவா, அண்ணாமலையை போராட்டத்துக்கு வரல,
சொல்லுங்க சார். இல்ல, அண்ணாமலை அவர்கள் வந்து போராட்டத்துக்கு வரலன்றது ஒரு பெரிய அவர் மாவட்டத்தை மாநில தலைவர் பிரச்சனையில இருக்காங்க.
இந்து எச் ராஜா வராரு, ராமசுப்ரமணியன் இருக்காரு. அந்த இஸ்லாமிய இயக்கங்கள் அமைப்புகள் போய் போராட்டம் பண்றாங்க, வைக்கிறாங்க, ரைட் ஓகே பண்ணிட்டு போறாங்க.
சரி.
இந்து மக்கள் அவங்களுடைய கோரிக்கை பண்றாங்க, பண்ணிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் கூட உட்கார வச்சு பேசுங்க.
இல்லை, இப்போ ஒரு வன்முறை நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தானே ஊரடங்கு உத்தரவு போடப்படுறது.
நீங்க தான் ஊரடங்கு உத்தரவு போட்டு வன்முறை உருவாக்குறீங்க. அப்படி 5000 பேர் உள்ள வந்தாங்க. இல்ல திமுகவுடைய காவல்துறையோ யாராக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தில் மிக நுட்பமாக கையாளவில்லை என்றால் மதுரைக்கு நடந்தது நாளைக்கு பற்றி படரி குமரியில போய் நிற்கும்.
சரி, ஓகே.
ஒரு தேவாலயத்துக்குள் நடக்கும். தேவாலயத்தை இடிச்சிட்டு இந்த தேவாலயம் கிடையாது, இங்க வந்து கிருஷ்ணர் பிறந்தாரு சொல்லுவாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் நடப்பு நிகழ்வுகள் குறித்து உரையாடுவதற்காக நம்மிடையே இணைந்திருக்கிறார் விசிகவுடைய திரு Malin அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் இஷ்யூ இப்போ ரொம்பவே தீவிரமாக போயிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. முதல்ல திருப்பரங்குன்றம் மலையில என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உங்களுடைய பார்வை என்ன சார்?
மதுரை ஒரு ஆன்மீக பூமி தான், மாற்றுக்கிறது இல்லை. மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டு பூமி. மதுரை மண் வந்து ரொம்ப நட்பு, தோழமை, உறவுகளாக இருப்பாங்க. இது மதுரை வந்து ஒரு பெரிய வெற்றி. என்னன்னா வந்து மதுரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரையை சுற்றியும் வந்து மீனாட்சி சுற்றியும் வந்து இஸ்லாமியருடைய குடியிருப்பு தான்.
ஆமாம், பார்த்துருக்கோம்.
நெல்லுப்பேட்டை, ராஜ்மா தெருவு, மகப்புப்பாளையம், சிம்மக்கல் இப்படிலாம் இருக்கும். அதே மதுரையை சுற்றி பார்த்தீங்கன்னா தலித் குடியிருப்பு, மேலவாசல், சிம்மக்கல், சுப்பிரமணியபுரம், பந்தலகுடி, இப்படி தான் இருக்கும். சுற்றியுமே எல்லாருமே கலந்தா இருப்பாங்க, நெருக்கமாக தான் இருப்பாங்க, உறவாக தான் இருப்பாங்க.
சரிங்க.
முக்குலத்தோரை வந்து மாமா அப்படின்னா இஸ்லாமிய கூப்பிடுவாங்க.
ம்.
அதேமாதிரி தலித்துகளை வந்து அண்ணன் தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க, தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லுவாங்க. நாயக்கரை வந்து தாய் மாமன்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் ஒரு பெரிய உறவு நெருக்கம் வந்து மதுரையில் இருக்கிற இஸ்லாமியர்கள், முக்குலத்தோர்கள், தலித்துகள் உள்ள அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்க. பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாமியர்கள் பகுதியில் குடியிருப்பு இருக்கும். குடியிருப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோயில் இருக்கும். மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில் வந்து நெல்லுப்பேட்டைன்னு ஒரு தெருவு. அந்த தெருவுக்குள்ள பார்த்தீங்கன்னா அது இஸ்லாமியர் குடியிருப்பு. குறைஞ்சபட்சம் 25,000 பேர் 30,000 பேர் இருப்பாங்க. அந்த 25,000 பேர் 30,000 இடத்துல மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில் தான் இருக்கும் ஒரு தெருவுக்குள்ளே.
சரிங்க.
அங்கே 2 பேர் தான் 3 பேர் தான் இந்துக்கள் இருப்பாங்க. ஆனால் உள்ள கோயில் இருக்கும்.
ம்.
இது வரைக்கும் அந்த கோயிலில் சிதைக்கிறதோ கோயிலில் ஏதாவது சுரண்டதோ அதெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது, மதுரை வந்து மதுரையை சுற்றி இருக்க மலைகள் சொல்கிறாங்களா, திருப்பரங்குன்ற மலை, அழகர் மலை, கீழக்குயில் கோழி மலை, யானைமலை, ஒத்தக்கடை, இந்த 4 மலைகளுமே வந்து சமணர்களோட படுகை.
சரி.
நீங்கள் ஆய்வு பண்ணே தெரியும், புரியுங்களா? சைவ சித்தாந்த சித்தர்களுடைய மலை தான் சொல்லுவாங்க இன்னைக்கு வரைக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இன்னொன்று சொன்னீங்கன்னா மதுரை சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழாவில் வந்து அது ஒரு மாத கால திருவிழா சித்திரை திருவிழா. ஆனால் 15 நாட்கள் வந்து விழாக்கோலமாக இருக்கிற திருவிழா சித்திரை திருவிழா. கள்ளழகர் வந்து கோயிலிருந்து கிளம்பி வைகை ஆற்றுல இறங்குற இடம் மதுரை மையப்பகுதி ஆற்றுல இறங்குறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லுப்பேட்டை ஒரு 50,000 இஸ்லாமிய குடியிருப்பு, லட்சம் பேர் திரளுவாங்க, லட்சம் பேர் திரளுவாங்க. அங்குள்ள இஸ்லாமியர்கள் பெரும் முதலாளிகள்லாம் வந்து மோர் பந்தல், நீராகரம் எல்லாம் கொடுப்பாங்க.
பக்தர்களுக்கு உணவு கொடுத்து பார்த்துக்கணும்.
அதே மாதிரி கள்ளழகர் அந்த மாலையில அந்த இரவுல ஆத்துக்குள்ள இறங்கிட்டு அப்புறம் ராமராய மண்டபத்தில் ஓய்வு எடுத்துட்டு மாலை அவர் போற இடம் வந்து வண்டியூர். வண்டியூருக்கு ஏன் அழகர் போறாரு, அங்க யார் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுட்டேன்.
ஆ.
அப்ப அவர் போற இடம் ஒரு இஸ்லாமியருடைய தாய் வீட்டுக்கு தான் போறாரு.
சரி.
அவர் போய் தங்குறது, கள்ளழகர் போய் தங்குறது ஒரு இஸ்லாமியருடைய தாய் வீட்டுல. அந்த மண்டபத்துக்கு பேரு துலுக்கச்சி மண்டபம் தான். அது தப்பா சொன்னா யாரும் புரிஞ்சுக்கோனா, நான் ஒரு வரலாற்றுக்காண்டி சொல்றேன்.
அன்றைய வார்த்தையில சொல்லப்படுறது.
அப்படி சொல்லுவாங்க. அப்படியே மதுரைக்குள்ள பேசிக்குவாங்க.
ஆமா.
அப்ப அந்த மண்டபப்படியில போய் தங்கி அங்கதான் தூங்குவார். இது வரலாறு தான் சொல்றோம்.
சரி.
நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு வழிபாட்டு தலமா இஸ்லாமியர்கள் ஒரு வழிபாடா நடத்திக்கிட்டு இருந்த, ஆடு கோழி வெட்டி நடத்திக்கிட்டு இருந்த அந்த சிக்கந்தர் மலையை இல்ல இது வந்து முருகன் மலை, கந்தன் மலை, இது காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு, அது இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா, நீங்க இந்த அம்மா வீட்டுக்கு போறத கள்ளழகர் போற தடை செய்யுங்க. இந்த அம்மா வீட்டுக்கு கள்ளழகர் அழகு போறாருல, அதை நிப்பாட்டுங்க.
ஆமா.
அந்த மண்டபப்படி போகணும்னு நிப்பாட்டுங்க.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு இஸ்லாமியர்களோட நெருக்கமாக தொடர்புகளோடு எந்த விதத்திலையும் முரண்பாடுகளற்று இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்குள்ள திருப்பரங்குன்ற மலையில இந்த மாதிரி ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்ற ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்போ அதுக்குள்ள ஒரு 4000 பேர் 5000 பேர் திரண்டு அதுக்காக வர்றாங்கிறப்போ அதுக்காகவும் மக்கள் யோசிக்க தானே செய்றாங்க.
நீங்க மதுரைக்குள்ள இருக்க மக்கள் இது யாரும் வந்து பெருசுபடுத்தலை.
சரிங்க.
இது வந்து அந்த காலங்காலமாக பண்பாட்டு ரீதியாக இஸ்லாமியர்களுக்குள்ள இரண்டு பிரிவாக இருப்பாங்க. இந்த மூட நம்பிக்கையில ஏற்றுக்கிட்டு ஒருத்தர் இருப்பாங்க, மூட நம்பிக்கை எதிராக ஒரு குரூப் இருப்பாங்க, ஒரு இயக்கவாதி இருப்பாங்க.
சரி.
அப்ப இந்த பழக்க வழக்கங்களை, ஏன்னா நீங்க காட்சி தெற்கு வாசல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தெற்கு வாசல்ல பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசலை போய் இந்துக்கள் இன்னைக்கு வரைக்கும் கும்பல உட்காந்துருப்பாங்க. காய்ச்ச ஏதாச்சும் ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா அங்கே போய் தாயத்து கட்டினா சரியாகி போயிடும் அப்படின்ட்டு தெற்கு வாசல் ஜமாத்துல இன்னைக்கு உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கும் கோரிப்பாளையம் பள்ளிவாசல்ல இன்னைக்கும் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க இந்துக்கள். ஏன்னா அப்ப என்னென்ன காரணம்னா, இங்க போனா சரியாகும் அப்படின்னு இந்துக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. தாயத்து கட்டிக்குவாங்க, கையில கழுத்து தாயத்து கட்டிக்குவாங்க. அப்ப என்னன்னா வந்துட்டு இந்த ஒரு நம்பிக்கை, ஒரு அவங்க ஒரு அண்ணன் தம்பி மாமா மச்சான் ஒரு நீங்க கெடுக்கிறீங்கிறேன். நீ அவன் ஆடு கோழி வெட்டிட்டு போறான், உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு?
இல்ல, இதுல இப்ப VCK அறிக்கை விட்டுருக்கு. இது வந்து மதவாத சக்திகளுடைய வேலை, அவங்க தான் அந்த பிரிவினை ஏற்படுத்துறதுக்காக இந்த வேலையை பார்க்குறாங்க.
அவன் மத நல்லிணக்கமா மாமா மச்சானா வாழ்ந்துட்டு இருக்க இடத்துல வந்துட்டு நீங்க வந்து இந்துக்கள் வேறு இஸ்லாமியர் வேறுன்னு சொன்னீங்கன்னா பிரச்சனை வரும்.
இல்ல, இப்போ முருகர் இருக்கக்கூடிய ஒரு மலையில, காசி விஸ்வநாதர் இருக்கக்கூடிய ஒரு மலையில, அந்த இடத்துல போய் நான் ஆடு கோழி வெட்டுறதுக்கு ரத்த பலி இடுதல்ங்கிறது எப்பவுமே இந்து மதத்துல வந்து கோயில்கள்ல கிடையாது அப்படிங்கிறது தானே.
ஏங்க இல்லை, அப்படி இல்லைங்க. நீங்க பாண்டி கோயில் இருக்குல்லங்க, பாண்டி கோயில்ல இஸ்லாமியர்கள் வந்து கெடா வெட்டுவாங்க, கோழி இருப்பாங்க.
ஆமா. ஆமா.
அதுக்காண்டி பாண்டி கோயில் வந்து இஸ்லாமியர்கள் வெட்டலாம்னு சொல்ல சொல்லலாமா? நீங்க புரியுதா?
அது புரியுதா? முருகன் கோயில்ல போய் வெட்ட முடியாது தானே?
ஏங்க நான் இன்னொன்னு சொல்றேங்க, திருப்பரங்குன்றம் கோயிலை சுத்தி பார் இருக்கு, அதை மூட சொல்லி போராட்டம் பண்ண சொல்லுங்க.
சொல்லுங்க.
முத திருப்பரங்குன்றம் கோயில் இருக்குல்ல, அதை சுத்தி பார் இருக்கு. குடிச்சிட்டு பாட்டில போற எங்க போடுறான்? கோயிலுக்குள்ள போடுறான், கோயில் குளத்துல போடுறான். அதை கண்டிக்க துப்பு இல்லைங்க யாருக்கும், புரியுதுங்களா? அவன் ஒரு வழிபாட்டா அவன் வந்து ஆடை வெட்டுறான், கோழி வெட்டிட்டு போறான், உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, அதுல என்ன சொல்றாங்கன்னா,
இல்ல அவன் போய் வெட்டிட்டு போயிட்டு அந்த வெட்டின தலையை எடுத்து கொண்டு போய் முருகன் கோயில் போட்டு போறானா?
இல்ல கொரோனா ஊரடங்கு காலத்திற்கு பிறகுதான் இவங்க அந்த புது வழக்கத்தை கொண்டு வர முயற்சி பண்றாங்க.
இல்ல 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 அப்படிலாம் கிடையாது.
இது வரைக்கும் பலியிடுதலே கிடையாதுன்னு அவங்க சொல்றாங்க.
அவங்க பார்க்காம சொல்றாங்க. அது தொடர்ந்து பழைய எல்லா ஆதாரம் இருக்கு, பலியிடுறாங்க, சாமி கும்பிடுவாங்க, அந்த ஊதுபத்தி பொருத்துவாங்க.
ஆமா. ஹெச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அந்த மசூதியை வந்து வேற இடத்துக்கு மாத்தணும், இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு வரைக்கும் பேசுறாங்க.
அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கு நீங்க பாத்துக்கங்க. இப்ப பாபர் மசூதியை வந்து இடிச்சாங்க, பாபர் மசூதி இடிச்சு ராமர் கோயில் கட்டினாங்க. அவங்க என்னன்னா வந்து இன்னொரு பண்பாட்டு தலங்களை வந்து இடிச்சுக்கிட்டு அங்க இன்னொரு பண்பாடை கொண்டு வந்து பாட்டுறாங்க.
மதுரா காசின்னு போயிட்டு இருக்காங்க.
நான் என்ன சொன்னா, இந்துக்களை வந்து பிளவுபடுத்தாதீங்க, இஸ்லாமியர்கிட்ட இருந்து கிறிஸ்தவர்களை பிளவுபடுத்தாதீங்க. ஏனென்றால் இங்க அண்ணன் தம்பியா தாயாப்பிள்ளையா இருக்கான். ஒரு கோயம்புத்தூர் மாவட்டங்க, ஒரு கோயம்புத்தூர் மாவட்டம் இன்னைக்கு துணை ராணுவ கண்காணிப்பு இருக்கு, துணை ராணுவ கண்காணிப்பு இருக்கு. ரெண்டாவது, கோயம்புத்தூருக்குள்ள 10 மணிக்கு மேல போனா ஐடி கார்டை காட்டு, ஆதார் கார்டை காட்டுன்னு கேட்கறாங்க. எல்லாரும் செக் போஸ்ட் வச்சிருக்காங்க. அப்படி மதுரையை கொண்டு வந்துடாதீங்க. நாங்கெல்லாம் மதுரைக்காரங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, பொய் சொல்ல இது உண்மைங்க. மதுரையில
கோவை அப்படி இருக்கிறதுக்கு காரணம் இஸ்லாமியர்கள் கூட அவங்க சொல்லுவாங்க இல்லையா?
அப்படி கிடையாதுல்ல, நீங்க தான் உருவாக்குறீங்கிறேன். இப்ப நீங்க 5000 பேர் ஏன் திரண்டீங்க?
புரியுதுங்க அவங்களுக்கு? நான் இந்த 5000 பேரை திரண்ட காரணம் உளவுத்துறை, உளவுத்துறை ஃபெயிலியர். மதுரை மாவட்ட உளவுத்துறை, காவல்துறை, மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா
இல்ல, ஆனா நீதிமன்றம் வந்துட்டு அனுமதி கொடுத்த உடனே திரள்றதுங்கிறது வந்து மக்கள்கிட்ட அந்த உணர்வு இருக்கு தானே?
ஆபத்து. அங்க உள்ளவங்க வரலங்க, மதுரையில உள்ளவங்க யாரும் வரல, வெளியூர்ல வந்திருக்காங்க பூரா.
அப்புறம்?
நான் சொல்றேன், மதுரையில இருந்து போனா 200 பேர் தான் இருப்பாங்க, பூரா வெளியூர்ல இருந்து வந்தவங்க.
சரிங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாவட்ட ஆட்சி சங்கீதா தான் இது முழு காரணங்கிறேன்.
அவங்களுடைய தோல்வியா தான் சொல்றீங்க.
ஆமா, நீங்க ஒரு பிரச்சனை எழுது, ஒரு மாசத்துக்கு 2 மாசம் முன்னாடி வந்துருச்சு, நீங்க பீஸ் கமிட்டி போடுங்க, நீங்க பீஸ் கமிட்டி போட்டு சமாதான கூட்டம் போடுங்க, நீங்க சமாதான கூட்டம் போடுங்க, பீஸ் கமிட்டி போடுங்க, கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர், அனைத்து கட்சி தலைவர்கள் வர சொல்லுங்க, எம்பி எல்லாம் வர சொல்லுங்க.
சரி. ம். ம். இல்ல, இப்ப மதுரை மாவட்ட ஆட்சியர்
நான் சொல்ல புரிஞ்சு உங்களுக்கு? இந்துக்கள் இருக்க தலைவரும் வர சொல்லுங்க, இஸ்லாமிய தலைவர், ஜமாத் தலைவர் வர சொல்லுங்க, அனைத்து கட்சி தலைவரையும் வர சொல்லுங்க, ஒரு இடத்துல உட்கார வைங்க.
இப்ப சு வெங்கடேசனுமே கூட அதே தான் விமர்சிக்கிறாரு. கிட்டத்தட்ட அவங்களுடைய தோல்விங்கிற மாதிரி தான். மாவட்ட நிர்வாகம் தான் தோல்வி அடைஞ்சிருச்சுங்கிற மாதிரி.
தோல்விதான் என்னன்னா வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் முழுக்க முழுக்க வந்து என்ன சொல்ற சர்வதிகாரம் நடக்காரு.
இல்ல, ஊரடங்கு உத்தரவு போட்டாச்சு, முன்னாடியே சொல்லியாச்சு.
ஏங்க 144 எதுக்குங்க கேக்குறீங்க? 144 எதுக்கு எங்களை பொறுத்தளவு?
ம்.
அந்த இஸ்லாமிய இயக்கங்கள் அமைப்புகள் போய் போராட்டம் பண்றாங்க, வைக்கிறாங்க, ரைட் ஓகே பண்ணிட்டு போறாங்க.
ம். சரி.
இந்து மக்கள் அவங்களுடைய கோரிக்கை பண்றாங்க, பண்ணிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் கூட உட்கார வச்சு பேசுங்க.
இல்ல, இப்போ ஒரு வன்முறை நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தானே ஊரடங்கு உத்தரவு போடப்படுறது.
நீங்க தான் ஊரடங்கு உத்தரவு போட்டு வன்முறை உருவாக்குறீங்க. அப்படி 5000 பேர் உள்ள வந்தாங்க.
அது அவங்களுக்கு வசதியா அமைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்களா?
ஆமா, நீங்க ஊரடங்கு உத்தரவு போறையும் வந்தாங்கல்ல, அது காரணம் என்ன? உங்க உளவுத்துறை ஃபெயிலியர் தானே, உங்க நிர்வாகம் ஃபெயிலியர் தானே. நீதிமன்றம் கொடுத்த ஒரு மணி நேரத்துல பலானத்துல 5000 பேர் கூற என்ன காரணம்?
ம்.
உங்க நிர்வாக சிக்கல். நீங்க நிர்வாகத்தை சர்வதிகாரம் நடத்துறீங்க. கீழே இருக்கிற அதிகாரிகளை மதிக்கிறது இல்ல. தாசில்தாரு, RI, VO சொல்ற கேளுங்க. முத திருப்பரங்குன்றத்துல பழமை வாய்ந்தவங்க இருப்பாங்களே, அவங்கள கூப்பிடுங்க.
ஆமா.
இப்படி நடந்துச்சா நடக்கலையான்னு கேளுங்க. இப்படி ஒற்றுமைக்கு சிதைவு வந்துச்சான்னு கேளுங்க, பேசுங்க. நீங்க சர்வதிகாரம் நீங்க ஒரு முடிவு பண்ணக்கூடாது.
அதாவது மத குருமார்களையும் கூப்பிடுங்க, ஆன்மீக தலைவர்களையும் கூப்பிடுங்க, அவங்கள கூப்பிட்டு பேசுங்கன்றீங்க.
எல்லாருக்கும் பீஸ் கமிட்டி போட்டு பேசுனது முடிஞ்சிருக்குங்க. இது நிர்வாக சிக்கல் தான் முழுக்க முழுக்க.
அப்ப இது சரியா கையாளப்படாதனாலதான் பிரச்சனையா இருக்கு.
இன்னும் இப்பையும் சொல்றேன், தென் மாவட்டத்துல திருப்பரங்குன்ற மலையை வச்சு மிகப்பெரிய வன்முறை நடக்க போகுது.
இல்ல, இப்போ காங்கிரஸ் வந்து நாங்க வந்து மத நல்லிணக்க வழிபாடு பண்ணுவோம், தர்கால போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
காங்கிரஸுக்கு காவல்துறை தடை பண்ணிட்டாங்க, பின்ன தடை பண்ணிட்டாங்க.
பின்வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா பின்வாங்கிட்டாங்க. அப்ப அதே நேரத்துல வந்து அண்ணாமலை சொல்றாரு, முருகன் மேல கை வச்சா காணாம போயிடுவீங்க அப்படின்னு அவர் ஒரு எச்சரிக்கை விடுறாரு.
நான்
ஸோ ஒரு பயந்து தான் அந்த மாதிரி பண்றாங்க.
ஒண்ணு சொல்லவா, அண்ணாமலையை போராட்டத்துக்கு வரல.
சொல்லுங்க சார். இல்லப்பா, அண்ணாமலை அவர்கள் வந்து போராட்டத்துக்கு வரலன்றது ஒரு பெரிய அவர் மாவட்டத்தை மாநில தலைவர் பிரச்சனையில இருக்காங்க.
இந்து எச் ராஜா வராரு, ராமசுப்ரமணியன் இருக்காரு, எல்லா தலைவரும் இருக்காங்க.
ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா, அந்த போராட்டத்தை நடத்துற இந்து முன்னணி,
காடேஸ்வரா சுப்பிரமணியம் உட்பட.
இந்து முன்னணி போராட்டம் நடந்தது.
ஆமா.
ஏன் பிஜேபி பூரா இருந்தாங்க?
ம்.
பிஜேபி நிர்வாகிகள் ஏன் அங்க இருந்தாங்க?
அவங்களுக்கு இந்துத்துவம் சார்ந்து ஒரு ஆர்வம் இருக்க தான் செய்யும்.
இருக்கிறாங்க, தப்பு கிடையாது.
சரி.
அண்ணாமலை வந்து காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு குரூப் வேலை செய்யறாங்க. புரியுதா உங்களுக்கு?
அப்படி நீங்க கருதுறீங்களா?
நான் கருதுறேன், அண்ணாமலை காலி பண்றதுக்காக ஒரு குரூப் வேலை செய்யறாங்க எதிரா.
சரி. ஸோ இப்போ இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவே வந்து அண்ணாமலைக்கு எதிராக வந்து இன்டெரக்டா.
பாஜகக்குள்ள ரெண்டு சிக்கல் உருவாகுது.
ஓகே.
இதை யார் லீடர்ஷிப் பண்றதுன்ட்டு புரியுதுங்களா?
ம்.
இவ்வளவு நாள் அமைதி அந்த எச் ராஜா இன்னைக்கு கத்துறாரு கோவா கோவான்ட்டு.
சரி, ஹெச் ராஜா அவருடைய பீரியட் முடிஞ்சு போச்சு தானே, அவர் வந்து ஒதுங்கிட்டார் தானே.
ஏன் பாப்பா நீங்க கத்துறாரு? நீங்க வந்துகிட்டு
இல்லை, அது மக்கள் சார்ந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறாரு.
மக்கள் சதம் கிடையாது.
சரிங்க சார்.
நீங்க பாஜகக்குள்ள அண்ணாமலை வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, அதை வந்து நிர்வாகம் பார்த்துக்கோ முயற்சி பண்ணுங்கிறாரு. ஆனா இந்து முன்னணி RSS இந்த போராட்டத்தை முன்னெடுத்து பாஜக இருக்கவங்க பூரா ராமசுப்ரமணிய ஆதரவாளர்கள், எச் ராஜாவோட ஆதரவாளர்கள் குமிறாங்க.
இப்போ நீங்க சங்கீதா அவர்களை வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களை சொல்றீங்க, அவங்களுடைய தோல்வி தானே. ஆனா பெரிய அளவுல வன்முறையோ எந்த பிரச்சனையுமே இல்லாம அவங்களுடைய எடுத்த நடவடிக்கை கட்டுப்படுத்தி இருக்க தானே செய்யுது. அதை நம்ம
அது முழுக்க முழுக்க காரணம் மதுரையில் இருக்கிற முற்போக்கு இயக்கங்கள், இஸ்லாமியருடைய அந்த என்ன சொல்றேன்னா தாயா பிள்ளையா பழகிட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தான். புரியுதா உங்களுக்கு?
நிதானமா இருந்திருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ஏன் நான் என்ன சொன்னா, மதுரை வந்து மற்ற மாநகரங்கள்லாம் வந்து கலாச்சாரம் தப்பு தப்பா இருக்கும். மதுரை வந்து ஒரு ஆன்மீகம், நட்பு, உறவு இப்படி இருக்குங்க. எல்லாரும் இணக்கமா இருப்பாங்க. முக்குலத்தோர்கள், இஸ்லாமியர்கள், தலித்துகள் ஒற்றுமையா இருப்பாங்க.
இப்போ
ஒரு 25 ஆண்டுகள் கடந்து வந்தாச்சு பூரா. புரியுதுங்களா?
இப்போ இப்போ
பல கலவரங்கள் பார்த்தாச்சு, பல வன்முறைகள் பார்த்தாச்சு. ஏன்னா இப்பதான் தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கான், அண்ணன் தம்பி கை கொடுத்துட்டு இருக்கான். இன்னைக்கும் இஸ்லாமிய பெண்களை தலித்துகள் கல்யாணம் பண்றாங்க, தலித் பெண்களை இஸ்லாமிய கல்யாணம் பண்றாங்க, முக்குலத்தோர் பெண்களை இஸ்லாமிய கல்யாணம் பண்றாங்க.
ஆனா சிலர் வந்து இந்த விஷயத்துல சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரணும்னு அப்துல் சமத் அவர்கள் முயற்சி பண்ணும்போது அதை வந்து பெரிய அளவுல திமுக தான் விரும்பல, திமுக இது தனக்கு பின்னாடி வருமோன்னு நினைச்சாங்க. ரெண்டாவது திமுக இருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகள் இது வேணாம் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க திமுகக்குள்ள பின்னாடி இருக்க இந்துத்துவ சக்திகளோ இல்ல திமுகவுடைய காவல்துறையோ யாராக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தில் மிக நுட்பமாக கையாளவில்லை என்றால் மதுரைக்கு நடந்தது நாளைக்கு பற்றி படரி குமரியில போய் நிற்கும்.
சரி, ஓகே.
ஒரு தேவாலயத்துக்குள் நடக்கும். தேவாலயத்தை இடிச்சிட்டு இந்த தேவாலயம் கிடையாது, இங்க வந்து கிருஷ்ணர் பிறந்தாரு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சூழல் உருவாகும்.
சார், இப்போ அப்துல் சமத் அவர்கள் வந்து சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர முயற்சி பண்றாரு. விசிக்கு அதை எப்படி பாக்குது?
நாங்க தலைவர் அறிக்கை விட்டுருக்காரு, நாங்க வந்துன்னா எரியிற கோழியில எண்ணெய் ஊற்ற மாட்டோம்.
தீர்மானம் வேணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேணாம்னு நினைக்கிறீங்களா?
தீர்மானம் வேணும் சொல்றதுங்க. நாங்க எரியிற கோழியில எண்ணெய் ஊற்ற மாட்டோம்.
சரிங்க சரி.
நாங்க என்ன சொல்றோம்னா, அங்க சமாதான கூட்டம் போடணும், விடுதலை சிறுத்தையும் சொல்றோம்.
ம்.
ரெண்டு தரப்பு மக்களையும் கூட்டு உட்கார வச்சு பேசணும்னு நாங்க சொல்றோம்.
சரி,
அந்த எந்த பிரச்சனையும் இல்லாம மத நல்லிணக்கத்தோடு நடக்கணுங்கிறோம். வன்முறை வந்துடக்கூடாது. எங்களுக்கு சிற்கல் என்னன்னா, சனாதன சக்திகளை வந்து இதை வந்து கையில் எடுக்கக்கூடாது.
இதை தணிக்கணும்னு நினைக்கிறீங்க, பெருசாக வளர்ந்துடக்கூடாதுன்னு.
பயம், நாங்க பயப்படுறோம்.
சரி,
எங்களுக்கு பயம் இருக்கு. ஏன்னா வந்து ஒரே நேரத்தில் ஒரு 5000 பேர் கூடியது ஒரு வன்முறை ஆச்சு என்ன இருக்குது?
இது பொதுமக்களுடைய மனநிலையில் எப்படி இருக்கு சார்?
பொதுமக்கள் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு ஊடகங்களை பாருங்க, திருப்பரங்குன்ற மக்கள் இப்படிலாம் இல்லையேன்னு பயப்படுறாங்க. இப்படிலாம் ஒண்ணுமே வந்தது இல்லையே, புரியுங்களா உங்களுக்கு? ஏங்க, எல்லா நிறுவனங்களுக்குள்ளேயும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கடைகள் வச்சிருக்காங்க. எல்லா நிறுவனங்களும் இந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. எந்த வேறுபாடும் இல்லைங்க.
ஆனா இந்துக்களுடைய உரிமைகள் மட்டும் மறுக்கப்படுதுங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரமோ அல்லது மனநிலையோ அவங்களுக்குள்ள உருவாயிருக்கா சார்?
நீங்க தான் உருவாக்குறாங்க அவங்க. நீங்க அப்படி உருவாக்குறது. நீங்க சிக்கந்தர் மலையா அதுல கந்தன் மலையாங்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நீ உட்கார்ந்து பேசுனா அவன் யாரு இவன் யாருன்னு தெரிஞ்சு போயிருங்க. ரெண்டு பேரும் மாமா மச்சான் பேசிட்டு போயிருவாங்க.
பாஜகவுடைய இந்த அரசியல் வந்து தமிழ்நாட்டில் எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
பாஜகவை தாண்டி RSS உடைய அரசியல் தான் மோசமா இருக்கு, இந்து முன்னணி அரசியல் மோசமா இருக்கு.
அதான் இந்த அரசியல் மக்கள்கிட்ட எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
எடுபடாது. கண்டிப்பா 26ல பெரிய முகத்திரைகளையும் மக்கள்கிட்ட அந்நியப்படுவாங்க.
Okay sir. Thiruparankundram குறித்து நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.